வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக எவ்வளவோ பதிவுகள் பார்த்துட்டு வரோம். கூடவே நம்ம தோழிகள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி karbam அடைஞ்ச சில தோழிகளுடைய அவங்க சொல்ல சொன்ன சில விஷயங்களை பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு தோழியினுடைய அனுபவம் தான். அதாவது எவ்வளவோ மெடிசன்ஸ் அவங்க வந்து ஃபாலோ பண்ணியும் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாமல் அவங்க செய்த சில ரெமிடிஸில் அவங்க வந்து சீக்கிரமே இயற்கையாக எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் ஆரோக்கியமான karbam அடைந்து அந்த தாய்மை வந்து அடைஞ்சிருக்காங்க. அந்த தோழி சொல்ல சொன்ன சில விஷயங்களை நான் உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான இன்னும் நிறைய தகவலை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம சேனலில் இந்த தோழி மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய தோழிகள் அவங்க கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயமே மெடிசன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, மணியும் என்னுடைய உடல் நலமும் தான் வந்து கெட்டு போச்சு. நான் எப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சேனோ அப்போத்துலேருந்து தான் எனக்கு உடலில் வந்து ரொம்ப டயர்ட்னஸ் வந்து ஆரம்பிச்சிது. நான் வந்து வெயிட் கெயின் ஆனேன், இன்னும் பல பல பிரச்சனைகள் வந்து எனக்கு வந்து வர ஆரம்பிச்சிடுது. அது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ண உடனேயே எனக்கு வந்து karbam தங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த தோழிக்கும் அதே போல தான். ஸோ எப்போ இவங்க ட்ரீட்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் ரெமிடிஸ் எடுக்க ஆரம்பித்தாங்களோ அப்போவே அவங்க வந்து karbam அடைஞ்சிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் எல்லா தோழிகளுடைய கமெண்ட்டையும் வந்து ஸ்க்ரீனில் காட்ட மாட்டேன். ஏன்னா சில தோழிகள் வந்து நான் வந்து என் வீட்டை தாண்டி வேறு யார்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணலக்கா நான் karbam அடைஞ்சிருக்கிறத, அதனால் நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில தோழிகள் அதை விரும்பவும் மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க, இன்னும் நிறைய தோழிகளுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அந்த தோழியோட கமெண்ட்டை வந்து நான் நடுவில் ஸ்க்ரீனில் வந்து இணைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து அந்த தோழி ஃபஸ்ட்டு பண்ணியிருந்த கமெண்ட். அதாவது என்னோடய ஸ்டோரி சொல்லணும், வீடியோ போடுங்க சிஸ்டர், நிறைய டிப்ஸ் உங்கள் வீடியோஸில் ஃபாலோ பண்ணினேன், எப்படி சொல்ல நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும். அடுத்ததாக அவங்களுடைய டிப்ஸ் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அதை நான் அப்படியே வந்து உங்களுக்கு ரீட் பண்ணி காட்டுறேன். மேரேஜ் ஆகி 3.5 years no child, laparoscopy பண்ணேன், லெஃப்ட் overyல கட்டி இருக்குன்னு, அப்புறம் டியூபும் பிளாக்கு, IVF suggest பண்ணாங்க. எனக்கு நோ இன்ட்ரெஸ்ட். நாட்டு மருந்து கடையில் நேச்சுரலாக பவுடர் வாங்கி சாப்பிட்டேன். என்ன பவுடர்னு அந்த தோழி வந்து மென்ஷன் பண்ணலை. HSG test எடுத்து பார்த்தேன், 1 டியூப் பிளாக் ஓப்பன் இருந்தும் baby நிற்கலை. கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஃபாலிகுலர் ஸ்டடி 5 month பண்ணேன், நோ ரிசல்ட். எல்லா மெடிசனும் ஸ்டாப் பண்ணிவிட்டு மலைவேம்பு இலந்தை இலை பீரியட்ஸ் டைமில் 3 டேஸில் குடித்தேன். எள்ளு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டேன். ஒரு 15 days weekly twice கீரை ஏதாச்சும் வெந்தய தண்ணி, அவ்வளோதான். 4 மந்த்ஸ்லேயே I got positive result with Lord Ayyanar Murugar Karuppannaswamy. அவங்க வந்து இதுதான் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பெருசாக அந்த தோழி எதையுமே ஃபாலோ பண்ணலை பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக மலைவேம்பு இலந்தை இலை அவங்களுக்கு கர்ப்பமடைய ரொம்பவே உதவி பண்ணியிருக்கு.
இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமான விஷயம் நம்ம இந்த தோழி செய்ததில் கவனிக்க வேண்டியது, நிறைய தோழிகள் பயப்படுற விஷயமும் வந்து இதுதான். நான் நிறைய பதிவில் வந்து சொல்லியிருக்கேன், எள்ளு வந்து எடுத்துக்கோங்க, அது உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருள்னு. ஆனால் நிறைய தோழிகள் வந்து பயப்படுவாங்க, அது வந்து கருக்கலப்பை ஏற்படுத்தும் சொல்லிட்டு. ஆனால் இந்த தோழி வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா எள்ளுல அந்த அளவுக்கு அதிகப்படியான ஃபைபர், ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன், ஒரு கருமுட்டையை வளர வைக்கிறதுக்கும் ஒரு கரு உண்டாக கருப்பைக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்துக்களையும் இந்த எள்ளு உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்க சொன்ன எல்லா விஷயங்களையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. அந்த தோழி வந்து ஒரு நேச்சுரல் பவுடர் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி சாப்பிட்டதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் என்னென்னு அவங்க வந்து குறிப்பிடலை, எனக்கும் அது என்னன்னு தெரியல. ஸோ அதை தவிர்த்து நீங்கள் மற்ற விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணலாம். எந்த காரணமுமே இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, இல்லை பிசிஓடி, பிசிஓஎஸ் அல்லது இர்ரெகுலர், இந்த பிரச்சனையால் மட்டுமே உங்களுக்கு வந்து pregnancy தள்ளி போயிட்டே இருக்குன்னா தாராளமாக நீங்கள் மலை வேப்பிலையை ட்ரை பண்ணலாம். இது வந்து உங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளுமே வெளியேற்றி உங்களுடைய கருப்பை ஒரு கருவை தாங்கக்கூடிய அளவிற்கு வலிமையுடையதாக மாற்றிடும். நீங்கள் வந்து ஒரு மாதம் மட்டும் முயற்சி செய்துட்டு அடுத்த மாதம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த மாதம் முயற்சி செய்தீங்கன்னா அதோடைய பலன் வந்து கிடைக்காது. இப்போ இந்த மாதம் வந்து நீங்கள் மலை வேப்பிலை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அடுத்த மாதமும் தொடர்ச்சியாக வந்து எடுத்துக்கணும். ஒரு 3 மாதங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கணும். மேக்ஸிமம் நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த் செகண்ட் மந்த் எடுக்கும் பொழுதே வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகிடும். அவங்க தேர்ட் மந்த் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது, ஏன்னா அதுக்குள்ளேயே வந்து pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ரெமெடி இந்த மலைவேம்பு. இலந்தை இலை சாறும் வந்து அந்த தோழி எடுத்ததாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை எப்படி எடுத்ததாக வந்து அந்த தோழி வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ இலந்தை இலை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய மெடிசன்ஸ் எடுக்கும் பொழுது உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்றது வந்து தடைப்படும். நிறைய தோழிகளுக்கு இந்த பிரச்சனை வந்து இருந்திருக்கும். தொடர்ச்சியாக ஃபாலிகுலர் ஸ்டடி செய்யும் பொழுது கருப்பை வந்து ரொம்பவே வீக் ஆகிடும். இன்னும் சொல்ல போனால் வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி கருமுட்டையை வளர வைக்கிறதுனால தன்னுடைய வேலை என்ன அப்படிங்கிறதே இந்த கருப்பை வந்து மறந்து போயிடும். ஸோ நேச்சுரலாக அவங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் சுரந்து கரு உண்டாகிறதுல வந்து ப்ராப்ளம் வந்து வரலாம். ஸோ தொடர்ச்சியான மெடிசன்ஸ் எடுக்கக்கூடிய தோழிகள் ஒரு 2-3 மாதங்கள் நடுவில் நீங்கள் கேப் விட்டு அதுக்கப்புறம் கூட உங்கள் மருத்துவத்தை நீங்கள் வந்து தொடரலாம். இந்த தோழி வந்து மருத்துவம் செய்தும் எந்த பலனும் இல்லை. இந்த தோழிக்கு இன்னும் சொல்ல போனால் 2 டியூப்புமே பிளாக்ல இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு டியூப் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா அவங்க வந்து இயற்கையாக வந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த தோழி வந்து எவ்வளவு முயற்சிகள், எவ்வளோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்கன்றதை யோசித்து பார்க்கலாம். நிறைய தோழிகள் வந்து ரெமிடிஸ் வந்து ஃபாலோ பண்ணுவோம், ஆனால் வந்து நம்பிக்கை இருக்காது. ஏதோ அவங்க சொல்கிறாங்க நம்ம ஃபாலோ பண்ணலாம், எங்கே நமக்கு வந்து karbam தங்க போகுது அப்படின்ற ஒரு மனநிலையிலேயே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக அது நமக்கு கை கொடுக்காது.
இந்த விஷயம் நிச்சயமாக நமக்கு கை கொடுக்கும், நமக்கு கடவுள் துணை இருப்பாங்க அப்படின்னு நம்பி நீங்கள் வந்து எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் செய்யுங்க. அந்த மருந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே இந்த தோழியை போலவே இயற்கையாக அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.